காசாவில் போர் நிறுத்தப்பட வேண்டும், இஸ்ரேலோடு அமெரிக்கா பேச்சுவார்த்தை. வங்கதேச எல்லையில் ஒப்பந்தம் மீறி வேலிகள் அமைக்கும் இந்தியா, வங்கதேசம் குற்றச்சாட்டு. கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த வரி. ஜோ பைடனால் போப் பிரான்சிற்கு வழங்கப்பட்ட உயரிய மெடல் ஆப் ஃப்ரீடம் விருது. லாஸ் ஏஞ்சல் காட்டுத்தீயில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. H-1B visa அமெரிக்காவில் பன்னாட்டு நிறுவனங்களில் பணியாற்றி வரும் இந்தியர்கள் வேலையிழக்கும் அபாயம். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் காசாவில் போர் நிறுத்தத்திற்கான தற்போதைய பேச்சுவார்த்தைகள் குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் பேசியதோடு ஒரு போர் நிறுத்தத்திற்கான உடனடி தேவை மற்றும் பாலஸ்தீன பகுதியில் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய கைதிகளை திரும்பப் பெறுவது குறித்தும் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி 20 அன்று வெள்ளை மாளிகைக்கு திரும்புவதற்கு முன்பு சண்டையை நிறுத்துவதற்கான ஒப்பந்தத்திற்கு பிடன் அழுத்தம் கொடுத்திருந்த நிலையில் நேற்று அழைப்பு வந்தது. அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தாரால் கடந்த ஆண்டு மத்தியஸ்தம் செய்யப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அவை ஒரு ஒப்பந்தத்திற்கு நெருக்கமாக தெரிந்த தருணங்களில் மீண்டும் மீண்டும் நிறுத்தப்பட்டன. இன்னும் சமீபத்திய நாட்களில் அமெரிக்க அதிகாரிகள் ஒரு ஒப்பந்தத்திற்கு முத்திரை குத்துவதாக நம்பிக்கை தெரிவித்தனர். சமீபத்திய சுற்று கத்தார் தலைநகர் தோஹாவில் நடைபெறுகின்றது. இஸ்ரேலின் மொசாட்டின் வெளிநாட்டு உளவுத்துறை நிறுவனமான டேவிட் பார்னியா மற்றும் பிடனின் உயர்மட்ட மத்திய கிழக்கு ஆலோசகர் பிரெட் மெர்கோர்க் இருவரும் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்கின்றனர். நெதன்யாகுவின் அலுவலகத்தால் உறுதிப்படுத்தப்பட்டு பார்னியாவின் பிரசன்னம் எந்தவொரு உடன்படிக்கையிலும் கையெழுத்திட வேண்டிய உயர்மட்ட இஸ்ரேலிய அதிகாரிகள் இப்போது பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளனர். வங்கதேச எல்லை வழியாக இந்திய பகுதிக்குள் ஊடுருவல் கடத்தல் உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகள் நடப்பதை கட்டுப்படுத்த முள்வேலி அமைக்கும் பணியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் இந்திய வங்கதேச நாடுகள் 4096 கிலோமீட்டர் நீளமுடைய எல்லையை பகிர்ந்து கொள்கின்றது. இது உலகளவில் ஐந்தாவது அதிக நீளமுள்ள எல்லையாக கருதப்படுகின்ற நிலையில் வங்கதேசத்தில் சிறுபான்மையினர்களான இந்துக்கள் மீதான தாக்குதலுக்கு இந்திய அரசு கடும் கண்டனம் தெரிவித்தது. இதற்கிடையே இந்திய வங்கதேச எல்லையில் 5 இடங்களில் இந்தியா இருதரப்பு ஒப்பந்தத்தை மீறி வேலிகள் அமைக்க முயற்சிப்பதாக வங்கதேச அரசு குற்றம் சாட்டியது. மேலும் இது தொடர்பாக நேரில் விளக்கம் தரக்கோரி அடுத்த சில மணி நேரத்திலேயே இந்திய தூதருக்கு சம்மன் அனுப்பியது. இதனையடுத்து டாக்காவில் வங்கதேசத்திற்கான இந்திய தூதர் பிரணய் வர்மா வெளியுறவு செயலாளர் ஜாசிமுதீனை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிபர் ஜோ பைடன் முதன்முறையாக உயரிய மெடல் ஆப் ஃப்ரீடம் விருதை போப் பிரான்சிஸிற்கு வழங்கியுள்ளார். மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்று குடியரசுக் கட்சியின் டொனால்டு ட்ரம்ப் வரும் 20ஆம் தேதி அமெரிக்காவின் 47வது அதிபராக பதவியேற்க உள்ளார். இந்த விழாவில் பல்வேறு நாட்டு தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். இதற்கிடையே ஜோ பைடன் அதிபர் பதவியில் ஒரு வார காலம் மீதமுள்ள நிலையில் கடைசி வெளிநாட்டு பயணமாக இத்தாலி செல்ல திட்டமிட்டிருந்தார். இந்த நிலையில் கலிபோர்னியா காட்டுத்தீ எதிரொலியாக அதிபர் பைடனின் இத்தாலி பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபரின் ஆக உயரிய மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது போப் பிரான்சிஸுக்கு வழங்கப்பட்டது. அதிபர் ஜோ பைடன் முதன்முறையாக அந்த உயரிய விருதை வழங்கினார். இந்த நிலையில் அவர் கருத்து தெரிவிக்கையில் ஏழை மக்களுக்கு சேவையாற்றிய போப் பிரான்சிஸின் அர்ப்பணிப்பை பாராட்டியுள்ளார். இது தொடர்பாக அதிபர் பைடன் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், உங்கள் பணிவையும் பண்பையும் வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது, நீங்கள் காட்டும் அன்பிற்கு ஈடு இணை இல்லை என்று பதிவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு டொனால்டு ட்ரம்ப் 25% கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில், அமெரிக்காவின் 51வது மாகாணமாக கனடா இணைய வேண்டும் என டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றார். இந்த நிலையில் கனடா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துள்ள ஜஸ்டின் ட்ரூடோ ட்ரம்பின் வரி மிரட்டல் தீங்கு என்பதை அமெரிக்க மக்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், அமெரிக்காவின் 51வது மாகாணமாக கனடா இணைய வேண்டும் என்கின்றார். இது நடக்கப் போவதில்லை. கனடாவிலிருந்து வரும் மின்சாரம் அல்லது எண்ணெய்க்கு 25% கூடுதல் வரி என்பதை எந்த அமெரிக்கரும் விரும்ப மாட்டார்கள். இது தொடர்பாக அமெரிக்க மக்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். கனடாவிடமிருந்து எண்ணெய் அல்லது எந்தவொரு பொருட்களும் அமெரிக்காவிற்கு தேவையில்லை. ஆனால் அமெரிக்கா பயன்படுத்தும் 1/4 பங்கு எண்ணெய் கனடாவில் இருந்து வருகின்றது. அல்பெர்டா மாகாணம் அமெரிக்காவிற்கு தினசரி 4.3 மில்லியன் பேரல் கச்சா எண்ணெயை ஏற்றுமதி செய்து வருகின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அனைத்து அமெரிக்க மக்களின் வாழ்க்கையையும் எளிதாக்குவதற்காக ட்ரம்ப் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதற்கான முயற்சியை அவர் செய்ய வேண்டும். அனைத்து அமெரிக்க ஊழியர்களுக்கும் ஆதரவாக இருக்க வேண்டும். வரி உயர்வு போன்ற விடயங்கள் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கப் போகின்றது என தெரிவித்துள்ளார். லாஸ் ஏஞ்சல் காட்டுத்தீயில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 16ஆக அதிகரித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், குறித்த காட்டுத்தீயில் 16 பேர் மாயமாகியுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் மீட்புக் குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஒரு வாரத்திற்கு மேல் நீடித்து வரும் காட்டுத்தீயால் 10,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள், கட்டடங்கள் தீக்கிரையாகியுள்ளன. காட்டுத்தீ காரணமாக 12,000 ஹெக்டேர் நிலப்பரப்பு முற்றிலும் நாசமாகியுள்ளது. 1,50,000க்கும் அதிகமான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பலத்த காற்று காரணமாக காட்டுத்தீ லாஸ் ஏஞ்சல் நகரின் பல்வேறு பகுதிகளுக்கும் வேகமாக பரவி வருகின்றது. காட்டுத்தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு மீட்புக் குழுவினர் என 14,000 வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 1354 தீயணைப்பு வாகனங்கள், 84 விமானங்கள் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் பன்னாட்டு நிறுவனங்களில் பணியாற்றி வரும் இந்தியர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டினருக்கு வேலையிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டினர் அமெரிக்காவில் தங்கி பணியாற்றுவதற்கான H-1B விசாவிற்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கவும் ட்ரம்ப் பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில், சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள நிறுவனத்தில் வேலை கிடைத்து ஹைதராபாத்தை சேர்ந்த சிலருக்கு கடைசி நேரத்தில் பணி வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டில் அமெரிக்கா விநியோகித்த 3,80,000 H-1B விசாக்களின் மூலம் பயனடைந்தவர்களில் 72% பேர் இந்தியர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கடந்த மாதம் விபத்துக்குள்ளான தென்கொரிய பயணிகள் விமானத்தின் விமான தரவு மற்றும் காக்பீட் குரல் பதிவுகள் பேரழிவிற்கு 4 நிமிடங்களுக்கு முன்பு பதிவு செய்வதை நிறுத்தியதாக நாட்டின் போக்குவரத்து அமைச்சகம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் கருப்பு பெட்டிகள் பதிவை நிறுத்துவதற்கான காரணத்தை பகுப்பாய்வு செய்வதாக அமைச்சகம் கூறியது. இந்த நிலையில் கருப்பு பெட்டிகள் முதலில் தென்கொரியாவில் ஆய்வு செய்யப்பட்டன என்று அமைச்சகம் கூறியது. தரவு காணாமல் போனது கண்டறியப்பட்ட போது அவை அமெரிக்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டு அமெரிக்க பாதுகாப்பு கட்டுப்பாட்டாளர்களால் பகுப்பாய்வு செய்யப்பட்டன. டிசம்பர் 29 அன்று பாங்காங்கில் இருந்து பயணித்த விமானம் முவான் சர்வதேச விமான நிலையத்தில் மோதி தரையிறங்கி ஓடுபாதையின் முனையிலிருந்து ஒரு சுவரில் சரிந்து தீப்பிடித்தது. இந்த நிலையில் போக்குவரத்து அமைச்சகத்தின் முன்னாள் விபத்து புலனாய்வாளர் சிம் ஜெய் டோங் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் முக்கியமான இறுதி நிமிடங்களில் இருந்து தரவு இழப்பு ஆச்சரியமளிப்பதாகவும் காப்பு பிரதி உட்பட அனைத்து மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். பல கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படவில்லை. பறவை மோதியதாலோ அல்லது வானிலை நிலைமைகளாலோ ஏற்பட்ட பங்கை புலனாய்வாளர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். போஜிங் 737 தொடக்கம் 800 விமானம் ஓடுபாதையில் மோதிய போது அதன் தரையிறங்கும் கியரை ஏன் கீழே வைக்கவில்லை என்பது குறித்தும் அவர்கள் கவனம் செலுத்தியுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. 8 அணிகள் பங்கேற்கும் சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடர் அடுத்த மாதம் 19ஆம் தேதி ஆரம்பமாகின்றது. இந்த நிலையில் மார்ச் மாதம் 9ஆம் தேதி வரை இந்த தொடர் நடைபெறவுள்ளது. சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடருக்கான நியூசிலாந்து அணி காணப்படுகின்ற நிலையில் இந்த அணியின் தலைவராக மிட்செல் சாட்னர் பெயரிடப்பட்டுள்ளார். இந்த நிலையில் இதில் மூத்த வீரர்களான Kane Williamson, Devon Conway, Rachin Ravindra, Lockie Ferguson, Tom Latham, Daryl Mitchell ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். குழு ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் அணிகளும், குழு பி பிரிவில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அணிகளும் இடம் பிடித்துள்ளன. ஒவ்வொரு பிரிவிலும் உள்ள அணிகள் தங்கள் பிரிவில் உள்ள மற்ற அணிகளுடன் தலா ஒரு முறை போட்டியிட வேண்டும். லீக் சுற்று முடிவில் ஒவ்வொரு பிரிவிலும் முதலிரு இடங்களை பெறும் அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறும் நிலையில் இந்த தொடருக்கான நியூசிலாந்து அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. துபாய் கார் பந்தயத்தில் 992 பிரிவில் நடிகர் அஜித்குமாரின் அணி மூன்றாவது இடம் பிடித்துள்ளது. இந்த நிலையில் அண்மையில் இந்திய பிரபல நடிகர் அஜித் கார் விபத்தை சந்தித்த நிலையில் கிடைத்த இந்த வெற்றி அவருக்கு பெரும் உற்சாகத்தை கொடுத்துள்ளது. மேலும் துபாயில் பல ஆண்டுகளாக கார் ரேஸ் நடைபெற்று வந்தாலும் அஜித் பங்கேற்றதன் காரணமாக இந்த போட்டி உலகம் முழுவதும் பிரபலம் அடைந்திருந்தது. துபாய் கார் பந்தயத்தில் 992 பிரிவில் நடிகர் அஜித்குமாரின் அணி மூன்றாவது இடம் பிடித்துள்ள நிலையில் இந்த வெற்றியை அஜித்தின் ரசிகர்கள் விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். சமீபத்தில் அஜித்தின் கார் விபத்தை சந்தித்த நிலையில் இந்த வெற்றி அவருக்கும் ரசிகர்களுக்கும் பெரும் உற்சாகத்தை கொடுத்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.